வரலாறு பல தத்துவ ஞானிகளை உருவாக்கியுள்ளது, பல போராட்டங்களை உருவாக்கியுள்ளது, பல புரட்சியாளர்களை உருவாக்கியுள்ளது, பல தலைவர்களை உருவாக்கியுள்ளது. இவை அனைத்தும் ஒன்று சேர ஒருவருக்கே கிட்டியது. உறங்கா விழிகள், ஓயாத உழைப்பு, திடமான மனம், உறுதியான போராட்ட குணம், கூரான சிந்தனை, அனைவரையும் அரவணைக்கும் மாண்பு என அனைத்தையும் ஒருங்கே பெற்றவர். பெரியார், அம்பேத்கர் மற்றும் மார்க்சின் கொள்கைகளையே தன் அரசியல் கருவியாக்கி சமூக நீதி மற்றும் சமத்துவ சமூகம் படைக்க பாதை அமைப்பவர். அவர்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் டாக்டர் thol.thirumavalavan அவர்கள். இந்திய சமூகத்தில் புரையோடி போயிருக்கும் சாதியையும் இந்துத்துவம் எனும் நச்சுச் செடியையும் வேரோடு அறுத்தெறியும் முனைப்போடு சமூக நீதி, சமத்துவம், தமிழ் தேசிய உணர்வு போன்ற கொள்கைகளோடு துளியும் சமரசமின்றி செயல்படும் ஒரு கட்சி உண்டென்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அதன் தலைவர் டாக்டர் thol.thirumavalavan அவர்கள் மட்டுமே. விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவனையும் பிரித்து பார்க்க முடியாது. அன்றைய திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமமான அங்கனூரில் ராமசாமி பெரியம்மாள் தம்பதிக்கு ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார் thirumavalavan அவர்கள். பாரிவள்ளல், செங்குட்டுவன் போன்ற தம்பிகளுடனும் பானுமதி என்ற அக்காவுடனும் பிறந்தவர்தான் thirumavalavan. தந்தை விவசாய கூலியாகவும் விறகு வெட்டும் தொழில் செய்து வந்தாலும் எட்டாவது வரை அவர் படித்திருந்தார். அதனால் இளம் வயது முதலே கல்வியின் முக்கியத்துவத்தையும் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பற்றியும் சொல்லி வளர்த்தார் தந்தை ராமசாமி அவர்கள். நம்மைப் போல் அவரும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர், நிறைய படித்தவர். அவரது படிப்பை எழுதினால் இவ்வளவு நீளத்துக்கு வரும் என தன் கைகளை அகல விரித்து காட்டுவார் தந்தை. இதனால் இளம் வயதிலேயே பாபா சாஹேப் அம்பேத்கரை பற்றிய அறிமுகமும் கல்வியை பற்றிய முக்கியத்துவத்தையும் தெரிந்து வளர்ந்தார் thirumavalavan. சொந்த ஊரில் பள்ளி படிப்பையும் விருதாச்சலம் கொளஞ்சியப்பர் கல்லூரியில் பியூசி படிப்பையும் படித்து முடித்தார். கல்லூரி படிக்க சென்னை மாநகரில் அடியெடுத்து வைத்தபோது தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அங்குதான் விதை தூவப்படும் என அவர் அறிந்திருக்கவில்லை. சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் வேதியியல் இளங்கலை பட்டம் முடித்தார். இளங்கலை வேதியியல் படித்தபோது தமிழ் மீதான ஆர்வத்தால் அவ்வப்போது இளங்கலை தமிழ் வகுப்புகளிலும் சென்று அமர்வது வாடிக்கையானது. படித்து முடித்து சில பல வேலைகளை செய்தாலும் அது எதிலும் அவர் மனம் ஒப்புக் கொடுக்கவில்லை. அதனால் மீண்டும் படிப்பை தொடர மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை குற்றவியல் படிப்பில் சேர்ந்தார். அப்போது அவர் தங்கியிருந்த எம் சி ராஜா விடுதியில் நடந்த அரசியல் உரையாடல்களும், திமுக மாணவர் அணி நடத்திய கூட்டங்களும், பெரியார் திடலில் நடந்த கருத்தரங்கங்களும் இவருக்கு அரசியல் மீதான ஈர்ப்பையும் ஈடுபாட்டையும் உண்டாக்கியது. அந்த சமயத்தில் ஈழத்தில் நடந்த ஜூலை கலவரம் இவரை வெகுவாக பாதித்தது. அந்த கலவரத்தால் கூட்டம் கூட்டமாக ஈழத் தமிழர்கள் தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்தனர். ஜூலை கலவரத்திற்கு எதிராகவும் ஈழத் தமிழர்களுக்கு ஆதரவாகவும் மாணவர் மாநாட்டை ஒருங்கிணைத்து நடத்தி காட்டினார் thirumavalavan. ஒருபுறம் புத்தகம் ஏந்திய கைகள், மறுபுறம் போராட்டத்தில் உயர்த்தும் கைகளுமாய் கல்லூரி காலம் சென்றது. முதுகலை முடித்ததும் திருமணம் செய்ய தாய் வற்புறுத்த அதை மறுத்து அம்பேத்கர் போல சட்டம் படிக்க சென்னை சட்டக்கல்லூரியில் சேர்ந்தார். அப்போது விடுதலை புலிகள் மீது உள்ள ஈடுபாட்டால் விடுதலை புலி என்ற பெயரில் கையெழுத்து பத்திரிகையை நடத்தினார். தனித்தமிழ் இயக்கம், தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழ் தேசிய இயக்கம் மீது ஈடுபாட்டோடு ஆரம்பகட்ட அரசியல் வாழ்க்கை நகர்ந்தது. திமுக மாணவர் அமைப்பு கூட்டங்கள் மூலம் திமுகவுடனும் நெருக்கம் ஏற்பட வைகோவை அழைத்து வந்து கூட்டம் நடத்தினார். கண்ணதாசன் பேரவை சார்பில் ஈழ விடுதலை மாநாடு நடத்தினார். அந்த சமயத்தில் தடயவியல் துறைக்கான அரசாங்க வேலைக்கான நேர்முக காணலில் முதல் ஆளாக தேர்வு செய்யப்பட்டார். அந்த நேர்காணலில் அனைவரும் வேதியியல் புத்தகத்துடன் மனப்பாடம் செய்து கொண்டிருக்க இவர் மார்க்சிம் கார்கி எழுதிய தாய் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். அப்போதே மார்க்சியத்தின் மீது இவர் ஆர்வம் இருந்தாலும் இதைத் தொடர்ந்து அவர் படித்த கருத்து முதல்வாதமா பொருள் முதல்வாதமா என்ற புத்தகம் இவருக்கு கருத்தியல் ரீதியான திருப்பு முனையாக அமைந்தது. இவரின் பேச்சாற்றலுடன் கருத்தியல் ஆயுதமும் வலு சேர்க்க அரசியல் இவருள் ஆழமாக வேரூன்றியது. அரசாங்க பணியை ஏற்கலாமா அல்லது சட்டப்படிப்பை தொடரலாமா என்ற நீண்ட யோசனைக்குப் பிறகு அரசாங்க பணியை ஏற்று கோவை சென்றார். ஆனால் சட்டப்படிப்பை அவர் கைவிடவில்லை. அவ்வப்போது விடுப்பு எடுத்து சென்னை வந்து படித்தும் தேர்வு எழுதியும் வந்தார். அங்கிருந்து மதுரைக்கு மாற்றலாகிச் சென்றார். அங்கு அவருடைய அரசியல் பாதை வேறு பக்கம் திரும்பியது. அந்த சூழலில் தலித் பேந்தர்ஸ் அமைப்பின் மாநில அமைப்பாளர் மலைச்சாமியின் அறிமுகம் கிடைக்கிறது. அவ்வப்போது அவர்களது மேடைகளில் தான் கொண்ட அரசியலை பேசவும் வாய்ப்பு கிடைக்கிறது.
அந்த சமயத்தில் மதுரையில் நடந்த சாதிய படுகொலைகளும் தலித் மக்களுக்கு எதிரான தாக்குதல்களும் தீவிர ஈழ அரசியலில் செயல்பட்டுக் கொண்டிருந்த திருமாவை தலித் அரசியல் பக்கம் திருப்பியது. அம்பேத்கர், பெரியார் போன்றோர் விட்டுச் சென்ற பணியை தொடர ஆயத்தமானார். அப்போது பெரிய இடியாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தலித் பேந்தர்ஸ் அமைப்பின் மாநில அமைப்பாளர் மலைச்சாமி அவர்களின் மரணம் நிகழ்ந்தது. தலித் பேந்தர் அமைப்பின் மாநில அமைப்பாளர் பொறுப்பை திருமா ஏற்றுக்கொள்ள அக்கட்சியினரால் நிர்பந்திக்கப்பட்டு ஓர் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதை மறுக்க முடியாமல் அரசாங்க பதவியில் இருப்பதால் தற்காலிகமாக பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக ஒத்துக்கொள்கிறார். தலித் பேந்தர்ஸ் அமைப்பு ஒரு தேசிய இயக்கம் மற்றும் அதன் கொள்கைகளிலும் தேசிய அளவிலுள்ள தலித் மக்களின் இன்னல்களை பேசுகின்ற போராடுகின்ற அமைப்பாய் இருப்பதாய் தோன்ற தமிழ் சூழலுக்கு ஏற்ப புது அமைப்பை உருவாக்க நினைத்தார். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் என்ற அமைப்பை தொடங்கி அடுத்த ஆண்டே விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் என பெயர் மாற்றப்படுகிறது. நீல சிவப்பு பட்டையுள்ள கொடியின் நடுவே நட்சத்திரம் மிளிர உயரப் பறக்கிறது விடுதலை சிறுத்தைகளின் கொடி. சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், பாட்டாளி வர்க்க விடுதலை, மகளிர் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு என ஐந்து கொள்கைகளும் நட்சத்திரத்தின் ஐந்து முனைகளாய் மிளிர்ந்தது. பெரியாரிய, அம்பேத்கரிய மற்றும் மார்க்சிய அரசியலை முன்னெடுக்கும் அமைப்பாய் உருவானது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். எங்கெல்லாம் ஆதிக்கம் இருக்கிறதோ, ஒடுக்குமுறை இருக்கிறதோ, சுரண்டல் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஓங்கி ஒலித்தது சிறுத்தையின் குரல். ஒடுக்கப்பட்ட மக்களின் துயரம் போக்க இயக்கம் கட்டினால் மட்டும் போதாது, முழு அர்ப்பணிப்பும் வேண்டும் என உணர்ந்தார் திருமா. தினமும் இரவு கிராமம் கிராமமாக சென்று கூட்டம் போட்டு பேசினார். மைக்கில்லாமல் கல் மீது நின்று, நாற்காலியில் ஏறி நின்று, மணல் திட்டில் நின்று என ஓய்வில்லாமல் பேசினார். பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்துக் கொண்டு காவல் நிலையம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்வது என்று மக்களுடன் துணை நின்றார். துண்டறிக்கை தயாரித்து தானே தெரு தெருவாக அலைந்து விநியோகித்தும் சுவரொட்டியை ஒட்டியும் தன் கைகளால் சுவர் விளம்பரம் எழுதியும் இயக்கத்தை வளர்த்தெடுத்தார். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா என்ற பாரதிதாசனின் வரிகளுக்கேற்ப மக்கள் எழுச்சி பெற்று எழுச்சி தமிழரின் பின்னால் சிறுத்தைகளாய் அணிவகுத்து நின்றனர்.
யார் எங்கு ஒடுக்கப்பட்டாலும் நீ தனியாளல்ல, ஒடுக்குமுறையை எதிர்க்க பெரிய சக்தியாக உனக்கு துணையாக நாங்கள் உள்ளோம் என முழங்கினார் thirumavalavan. தொடர்ந்து போராட்ட களத்தில் இருந்த சிறுத்தைகள் நக்சல்பாரிகளுக்கு அடைக்கலம் கொடுத்ததும் எம் எல் அமைப்பு தோழர்களுடன் தொடர்பில் இருந்ததும் கியூ பிரிவு போலீசின் பார்வையை thirumavalavan பக்கம் திருப்பியது. காரைக்குடி தேவக்கோட்டையில் நக்சல்பாரி இயக்க தோழர் சுப்பு படுகொலையின் போது அவரிடம் thirumavalavan இன் தொலைபேசி எண் இருந்தது. அதனால் நக்சல்பாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாக thirumavalavan ஐ கைது செய்தது காவல்துறை. விடுதலை சிறுத்தைகள் இன்னொரு நக்சல்பாரி அமைப்பு என அதை தடை செய்ய முயற்சி செய்தது காவல்துறை. மக்கள் தல்லாக்குளம் காவல் நிலையத்தையும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் முற்றுகையிட்டனர். மக்கள் சக்தியின் முன்னால் போலீஸ் பணிந்தது. விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்தது. ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழரின் முழக்கமான அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்ற முழக்கம் விடுதலைக்கான குரலாய் ஒலித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட தொகுதியாக பட்டியல் சாதி உறுப்பினர்களுக்கு கிராம பஞ்சாயத்து ஒதுக்கப்பட்டது. ஆனால் கிராம பஞ்சாயத்து தலைவராக தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று தலித்துகளுக்கு ஆதிக்க சாதியினர் மிரட்டல் விடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் தேர்தல் புறக்கணிப்பை கொள்கையாக கொண்ட விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் மேலவளவு முருகேசன் தான் தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அதற்கு விடுதலை சிறுத்தைகளும் திருமா அவர்களும் தன்னுடன் நிற்க வேண்டும் என வலியுறுத்த, தேர்தல் என்பது அடிப்படை உரிமை, அதில் தலித்துகள் பங்கேற்க கூடாது என்று கூற எவருக்கும் உரிமையில்லை, அது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என அந்த நேரத்தில் மேலவளவு முருகேசனுக்காக துணை நின்றார் திருமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மேலவளவில் நடந்த முருகேசன் உள்ளிட்ட எழுவர் படுகொலையால் இந்திய விடுதலை தலித்துகளுக்கு சமூக விடுதலையை தரவில்லை என இந்திய சுதந்திர பொன்விழாவின் போது பெரியார் வழியில் சுதந்திர கொடும்பாவி எரிக்கப்பட்டது. பத்தாண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பு அரசியலில் ஈடுபட்டது விடுதலை சிறுத்தைகள். ஆனால் பாப்பாப்பட்டி, மேலவளவு, கீரிப்பட்டி, கொட்டக்காட்சி ஏந்தல் போன்ற ஊரின் உள்ளாட்சி தேர்தல்களில் தலித்துகள் போட்டியிட முடியாத நிலை இருந்தது. இது போன்ற சம்பவங்களால் தேர்தல் அரசியலை புறக்கணித்த விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. மத்திய குழு, மாநில குழு கூடி முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு விழுப்புரத்தில் நடந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கும் என அறிவிக்கப்பட்டது. அதிகாரத்திற்கும் தனக்கும் தொடர்பில்லை என்றிருந்த மக்களின் நிலையை மாற்றி கட்சியில் அதிகாரத்தை கொடுத்தது. எங்கள் வீட்டை கொளுத்தியவர்களுக்கு வாக்களித்தோம், எங்கள் பெண்களை மானபங்கப்படுத்தியவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பினோம். இது எங்கள் பாட்டன் முப்பாட்டன் காலம் அல்ல, விடுதலை சிறுத்தைகள் காலம் என முழங்கினார் எழுச்சி தமிழர். தேர்தல் பயணத்திற்கு இணையாக கட்சியின் கொள்கை பயணமும் இருக்க வேண்டும் என்றும் சமூக மாற்றத்திற்கான களம்தான் தேர்தல் களம் எனவும் உறுதியாக இருந்தார் thirumavalavan. மூப்பனார் அவர்களின் வற்புறுத்தலின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தன்னுடைய அரசாங்க பணியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடன் சேர்ந்து திமுக, அதிமுக என மாபெரும் கட்சிகளுக்கு எதிராக மட்டுமல்லாது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோர வன்முறைக்கும் பல்லாயிரக்கணக்கான குடிசைகள் எரிப்பிற்கும் எதிராக களம் நின்று போட்டியிட்டு சிதம்பரம் தொகுதியில் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகள் பெற்று தன்னுடைய மக்கள் செல்வாக்கை நிரூபித்தார். தன்னுடைய அரசியல் அதிகாரம் மக்களுக்கு பயன்பட வேண்டுமேயன்றி தன்னுடைய நலனுக்கு ஒருபோதும் அல்ல என்பதுதான் திருமாவின் கொள்கை. இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வென்றும் சில ஆண்டுகளில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததே இதற்கு சான்று. இதனால் மக்கள் ஆதரவு நாளுக்கு நாள் கூடியது. விடுதலை சிறுத்தைகள் பொருளாளர் முடக்கத்தான் பாண்டியன் படுகொலையின் போது தமிழ்நாடு முழுக்க பந்த் அறிவிக்க காவல்துறை thirumavalavan ஐ கைது செய்தது. அப்போது தமிழ்நாடு முழுக்க நடந்த தன்னெழுச்சி போராட்டம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை அடிபணிய வைத்து நான்கு நாட்களில் விடுதலை ஆனார் thirumavalavan.
அப்போது விடுதலை சிறுத்தைகளை குறிப்பிட்ட மக்களுக்கான கட்சி என சுருக்க பார்த்தனர். ஆனால் இதையும் உடைத்தெறிந்தார் எழுச்சி தமிழர் அவர்கள். இரண்டாயிரத்தி ஏழு அக்டோபர் இரண்டாம் தேதி சென்னையில் கட்சியின் பொதுக்குழுவை கூட்டி முடிவெடுத்து கட்சியின் மாநில மாவட்ட அமைப்புகள் கலைக்கப்பட்டது. தலித்தல்லாதவர்கள், சிறுபான்மையினர் மற்றும் பெண்களை அதிக அளவில் கட்சியில் சேர்க்க முடிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு அதிக அளவில் பதவியும் கொடுக்கப்பட்டது. மூக்கையா தேவரின் மகன் பசும்பொன் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஜெயலலிதாவை எதிர்த்து வசந்தி தேவி போட்டியிட்டதை இதற்கான ஒரு துளி சாட்சியங்கள். இப்போதுள்ள விடுதலை சிறுத்தைகளின் மக்கள் பிரதிநிதிகளை பார்த்தாலே விசிகா அனைவருக்குமான கட்சி என்ற உண்மை புலப்படும். சாதி மதம் என எந்த அடையாளத்திற்குள்ளும் அடைக்க முடியாத தலைவர்தான் thirumavalavan. அவருடைய கவிதை வரிகளிலே சொல்வதென்றால், மதமில்லா சாதியில்லா மண்ணின் மைந்தர்தான் எழுச்சித் தமிழர் அவர்கள். ஈழத்தமிழர் நலன், சாதி எதிர்ப்பு, சனாதன மற்றும் ஹிந்துத்துவ எதிர்ப்பு என அயராத உழைப்புக்கு மத்தியில் மக்கள் பிரதிநிதியாக தன்னுடைய தொகுதியுடன் சுருக்கிக் கொள்ளாமல் மக்கள் நலனுக்காக, பொதுவான பிரச்சனைகளுக்காகவும் நாடாளுமன்றத்தில் மட்டுமல்லாமல் மக்கள் மன்றத்திலும் ஓயாது ஒலிப்பவர்தான் thirumavalavan. ஈழத்தமிழர்கள் பிரச்சனையால் உந்தப்பட்டு அரசியலுக்கு வந்த thirumavalavan கடைசி வரை ஈழத்துக்காக தமிழகத்தில் குரல் எழுப்பியவர்களில் முக்கியமானவர். இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி நான்கு என இரண்டு வருடங்கள் ஈழம் சென்று தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்து வந்தார் thirumavalavan. இரண்டாயிரத்தி எட்டில் மாநாடு நடத்தி தனி ஈழத்தை அங்கீகரித்தார். அண்ணன் நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தோடு போய் போராடுங்கள் என்று தலைவர் பிரபாகரன் thirumavalavan ஐ நோக்கி சொன்ன வார்த்தைகளே அதற்கான சாட்சியம். சாதி ஒழிப்பும் ஹிந்துத்துவ எதிர்ப்பும் கொண்ட இயக்கம்தான் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட இயக்கமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கட்டி எழுப்பியுள்ளார் thirumavalavan அவர்கள். சாதி கொடுமைகளுக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடத்தி விடுதலை சிறுத்தைகள் சாதியவாத சக்திகளிடம் எதிர்கொண்ட எதிர்ப்பும் தாக்குதல்களும் கொஞ்ச நஞ்சமல்ல. ஆனாலும் பஞ்சமி நில மீட்பு போராட்டம் தொடங்கி மதுரையில் நடந்த நான்காம் வட்டமேஜை மாநாடு, திருச்சி சனாதன எதிர்ப்பு மாநாடு, மனுநீதிக்கு எதிரான கூட்டம் என ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். எங்கெல்லாம் சாதிய ரீதியிலான கொடுமைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒலித்துக் கொண்டே இருந்த இருக்கிற இருக்கும் குரல் திருமாவளவனுடையதுதான். சாதி ஒழிப்பு போராட்டத்தில் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் இணைக்கும் கரமும் திருமாவளவனுடையதுதான். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு ஆறு தனிநபர் மசோதா கொண்டு வந்து பாசிச பாஜக கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் ஒலித்ததோடு எதிர்த்து வாக்களித்தார் thirumavalavan. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலும் பாசிச சக்திகள் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என thirumavalavan காட்டிய முனைப்பு அபரிமிதமானது. தனக்கு குறைவான தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் பரவாயில்லை, ஒன்று சேர்ந்து போராடினால்தான் பாஜகவை முறியடிக்க முடியும் என விட்டுக் கொடுத்து போனது திருச்சியில் தேர்தல் சமயத்தில் தேசம் காப்போம் பேரணியை வெற்றிகரமாக நடத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது. காங்கிரஸ் இல்லாத திமுக கூட்டணி அமைந்தால் அது பாஜகவுக்கு சாதகமாகத்தான் அமையும், அந்த முடிவை திமுக தலைவர் ஸ்டாலின் எடுக்கக்கூடாது என அறிவுறுத்தியது என தேர்தல் தளத்திலும் ஆட்சி மன்றத்திலும் எழுச்சி தமிழர் செய்தது ஏராளம். இது மட்டுமல்லாமல் போராட்ட களத்தில் பாஜகவை நேருக்கு நேர் எதிர்கொண்டார் thirumavalavan. பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, சிஏஏ, ஜம்மு காஷ்மீர் மாநில அந்தஸ்தை நீக்குதல் என போராட்ட பட்டியல் நீண்டு கொண்டே போகும். குஜராத் கலவரம் தொடர்பாக பிபிசியின் ஆவணப்படத்தை பாஜக அரசு தடை செய்த போது அதை தமிழ் சப்டைட்டிலுடன் திரையிட்டு மோடியின் கோர முகத்தை அம்பலப்படுத்தியது விடுதலை சிறுத்தைகள்தான். ஹிந்துத்துவ எதிர்ப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கும் தலைவர் thirumavalavan அவர்களுக்கும் புதிதல்ல. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல்வர் ஜெயலலிதா கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த போது அதை எதிர்த்து ஹிந்துத்துவத்தை வேரறுப்போம், இழந்த முகத்தை மீட்டெடுப்போம் என்ற முழக்கத்துடன் ஹிந்து மத பெயர்களை நீக்கி தமிழ் பெயர் சூட்டுதல் நிகழ்வை மதுரையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை கூட்டி ஒரு அரசியல் கலாச்சார நிகழ்வாக வெற்றிகரமாக நடத்தி காட்டினார். இதற்கு முன்மாதிரியாக தன்னுடைய தந்தையின் பெயரை ராமசாமியிலிருந்து தொல்காப்பியனாக மாற்றி இரா thirumavalavan தொல் திருமாவளவனாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் அம்பேத்கர் நினைவு நாளன்று மாற்றமடைந்தார். தமிழகத்தில் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநாட்ட எண்ணற்ற போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. பல இயக்கங்கள் தோன்றியிருக்கின்றன. அவற்றுள் அமைப்பாய் துவங்கிய நாள் முதல் இன்று வரை எத்தகைய சமரசமும் இன்றி மாபெரும் பாய்ச்சலோடு மக்களுக்கெனவே களத்தில் நிற்பதோடில்லாமல் அவர்களுக்கான சட்ட ரீதியிலான தீர்வுகளையும் பெற்றுத்தரும் ஓர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதன் தலைவர் thol thirumavalavan அவர்களும் மட்டுமே.
இந்துத்துவ சக்திகளால் இவர் ஒரு தலித் தலைவர் மட்டுமே என்று சுருக்க நினைத்த முயற்சிகளெல்லாம் தோல்வியுற்று மக்கள் thol thirumavalavan அவர்களை அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் போன்ற பொது சமூகத்திற்கான ஓர் ஆளுமையாக கொண்டாடத் துவங்கிவிட்டனர். அதற்கு விடுதலை சிறுத்தைகளை பொது சமூகம் தொடர்ந்து வெற்றி பெறச் செய்வதே ஓர் சான்று. இப்போது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் துளிர் விட்டு வேர் பரப்ப தொடங்கியிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கட்சிக்கும் மக்கள் பணிக்கும் சமூக மாற்றத்திற்கும் தன்னை ஒப்படைத்து திருமணத்தை பற்றி துளி கூட எண்ணாதவர்தான் எழுச்சி தமிழர் thirumavalavan. தன்னுடைய தாய் இது பற்றி கேட்டபோது கட்சிக்கு அங்கீகாரம் கிடைப்பதுதான் என் கனவு என மறுத்துவிட்டார். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் சின்னம் தாமதமாக கொடுத்த சதி வலைகளை அறுத்து பத்தே நாட்களில் மக்களிடம் சின்னத்தை கொண்டு சேர்த்து இரண்டு தொகுதியில் மகத்தான வெற்றி பெற்றதன் மூலம் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்தது மட்டுமல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில அந்தஸ்து கிடைத்துள்ளது. தலைவரின் கனவு நனவாகியுள்ளது. ஆனால் தமிழக மக்களின் கனவு அவரை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதல்வர் நாற்காலியில் அமர வைத்து அழகு பார்ப்பதுதான். அதற்கான காலம் வெகு தூரமில்லை. ஏனென்றால் இது விடுதலை சிறுத்தைகளின் காலம், இது திருமாவின் காலம்.